Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Sadgurunath Maharaj Ki Jai. YRSK Mandalam பஜன்ஸுடைய முப்பத்தி ஒன்பதாவது பாடல், கவிஞர் பெருமாள் ராசையா அவர்கள் இயற்றிய அன்பே சரணம் என்னும் அழகிய பாடல். தத்துவ கவிஞர் பெருமாள் ராசையா அவர்கள் கிருஷ்ணகிரி தந்த அற்புதமான ஒரு ஆத்மா. யோகியால் பெருமாள் என்று அன்போடு அழைக்கப்பட்டவர். நேனுதா என்கின்ற ஒரு பேர் அனுபவத்திற்கு சொந்தக்காரர். திருப்பதி பாலாஜியே வந்து அண்ணாமலையில் இருக்கின்ற ஆண்டி நான் தான் என சாட்சி சொன்ன அனுபவத்திற்கு உரியவர். அவர் இயற்றிய ஒரு அழகு பாடல்கள் ஒன்று, அன்பே சரணம் அருளே சரணம் குருவே சரணம் திருவே சரணம் யோகி ராம சுரதகுமாரா சரணம் பாதம் பணிந்தோம் சரணம். ஒரு பக்தனால் என்ன பண்ண முடியும்? ஒரு குருவை சரணம் தான் அடைய முடியும். மீதி எல்லாமே குருவுடைய பங்கு தான். ஒரு அன்பனால் ஒரு குருவை சரணம் மட்டும்தான் நம்மளால் செய்ய முடியும். அதனால இந்த பாட்டில் அதைத்தான் சொன்னேன். நம் பட்சத்தில் என்ன பண்ணலாம்? சரணாகதி பண்ணலாம். பரிபூர்ணமான சரணாகதி பண்ணணும், பூரணமான சரணாகதி பண்ணணும். அவருடைய திருவடியில் நம்மை அப்படியே சரணம் பண்ணணும். அதான் சரணம் சொன்ன இந்த பாடல் வருகிறது. அதனால் அப்படியே குருவை பார்க்குறாரு. யோ கையினில் விசிறியும் சிரட்டையும் ஏந்தி களிப்புடன் பொங்கும் சிரிப்பினில் மிதந்து. யோகி அப்படி மிதந்து தான் வருவார். அது ஆனந்த லகரியிலிருந்து அவர் வர்ற மாதிரி இருக்கும். பொய்மையை பொசுக்கும் கனலென கனன்று, அதே நேரத்தில் அவர் பொய்மையை பொசுக்குகின்ற கனலாவும் இருக்கின்றார். பொய்கையாய் அருளும் பெருக்கெடுத்து, அதே நேரத்தில் அருள் வந்து அப்படியே வருது. அந்த நீர் நிலம் காற்று எல்லா தன்மைகளும் பஞ்சபூத தன்மைகள் அனைத்தும் யோகியிடம் பவனி வந்தன. அதுதான் அவர் சொல்றாரு. பொய்மையை பொசுக்கும் கனலென கனன்று பொய்கையாய் அருளும் பெருக்கெடுத்தோடி மெய்மறந்து ஆடி பாடி ஏற்றினால், ஆகாசத்தில் அப்படியே மெய்மறந்து ஆடி பாடி திரிகின்றார். மெய்யன் பித்தன் போருள பெருமான், ஒரு பித்தனை போன்றான் அவர் தோன்றுவார். பெருமான் செய்யனல் பாதம் பணிவோம் காப்பான் யோகிராம். அப்பேற்பட்ட அவருடைய திருவடியை நாம் பணிந்தால் நிச்சயம் அவர் நம்மை காப்பார் என சொல்கின்றார். அடுத்த சொல்கின்றார், பாதங்கள் தரையில் பதிந்தன எனினும் பரத்தினில் திரைக்கும் பரமனல் ஞானி. ஹீவாஜா அவர்களுக்கு மட்டுமல்ல, பெருமாள் ராசையாவுக்கு இந்த காட்சி தான் கிடைக்கும். பாதங்கள் இந்த பரத்தில் பதிந்திருந்தாலும் இந்த அவருடைய பரத்தை நினைத்தே பகவான் இருக்கிறார் என்பதை காட்டினார். இதுதான் அவருக்கு ஸ்தூல உடல் இங்கே இருந்தாலும் அவருடைய எண்ணமெல்லாம் அங்கே இருந்து சொல்வார். அது மாதிரி ஆதியும் அந்தமும் இல்லா இறைவன் அளித்தனல் அமுத தெய்வ குழந்தை. இது இறைவனுடைய ஒரு வரப்பிரசாதம். தெய்வ குழந்தையாக யோகி வந்தார். நாதியமற்ற நம்மையெல்லாம் காக்க நாயகனாக வந்த நல்வள்ளல். எதற்காக அவர் இந்த பூமிக்கு வந்தார்? நாதியற்ற நம்மையெல்லாம் காப்பதற்காகவே வந்தார் என்கின்ற விஷயத்தை சொல்கிறார். ஜோதியாய் திருவண்ணாமலை திகழும் யோகிராம் சுரத்குமாரன். அப்புறம் அவருடைய அழகு ரூபத்தை இவரும் வியந்து பாடுகிறார். தலையினில் பாகையும் பரந்த நெல் நெற்றி, தவிப்பை போக்கும் தீர்க்கனல் கண்கள், இந்த கண்களுடைய தீட்சண்யம், நிலைகொள உலகம் உயிர்த்திடும் மூக்கு, அந்த நேரிய மூக்கு, நிர்மல சிரிப்பை உதிர்த்திடும் செவ்வாய், பகவானுடைய அந்த செவ்வாய், அலையென பொங்கி நுரையென வழியும் அழகிய தாடி மீசை. இந்த தாடி மீசை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக அனுபவிச்சிருக்காங்க. சுரத கவசத்தில் அடியேருக்கு அது வந்து அப்படியே எங்கள் குற்றாலம் அருவி மாதிரி வெள்ளை தாடி வெள்ளை அருவி வீழ்வது போல கொள்ளை அழகில் குளிர்தரு தாடின்னு அடியனுக்கு கிடைத்தது. நம்முடைய தத்துவ கவிஞர் பெருமாள் ரசிக அழகிய தாடியும் மீச அலையென பொங்கி நுரை, அவர் கடலாக தெரியுது, அலையென பொங்கி நுரையென வழியும் அழகிய தாடியும் மீசையும் இணைந்த கலைகளில் தவழ்ந்திடும் பொலிவுடை முகமே Yogi Ramsuratkumar என்று அவருடைய அழகில் ஈடுபடுகின்றார். கொள்ளை சிரிப்பும் குலைவிடும் அன்பும் கோல மயிலாய் நடமிடும் நடையும் கள்ளமில்லா கனிவும் பரிவும் கவலை போக்கும் கவின்மிகு நோக்கும் தெள்ளத் தெளிந்த அறிவும் பொலிவும் தேனினும் இனிய அமுதனச் சொல்லும் அள்ளித் தருமென் என அணைக்கும் அன்னை Yogi Ramsuratkumar. மிக மிக அழகாக எப்படி யோகி இருக்காருங்கிறத அழகிய சித்திரமாக இந்த வரிகளிலே பெருமாள் ராசை அவர்கள் தீட்டி காட்டுகின்றார். உலகச் செய்திகள் தினமும் படிப்பான், உலகை நடத்திடும் உத்தம செல்வன். டெய்லி சாமி நியூஸ் பேப்பர் படிப்பார், எல்லாருக்குமே தெரியும். கலகல சிரிப்புடன் கனிந்தனல் பழமும் கனிவுடன் பாலும் அளிக்கும் நல்ல. யார் போனாலும் அவங்களுக்கு பழம் தருவார், பால் தருவார். இதையும் ஈவாஜா பாடியிருக்கின்றார். பல வகை ஐயமும் பயமும் இருளும் பார்வையில் அகற்றிடும் பரமனல் ஜோதி. சுவாமிகிட்ட விவாதிக்க உட்கா அவர் சன்னிதானத்தில் போய் உட்கார்ந்தாலே போதும், நம்முடைய ஐயங்கள் அகன்றுவிடும், நம்முடைய துயரங்கள் நீங்கிவிடும், பயம் அகன்றுவிடும், எல்லாம் வார்த்தை இல்லாமலேயே அனைத்தும் அங்கு நிகழ்ந்துவிடும். கலக்கம் போக்கி அணைக்கும் அத்தன் யோகிராம் சுரத்குமாரன் என்று அன்பே சரணம் என்று இந்த பாடல் யோகியினுடைய அழகில் ஈடுபட்டு, யோகியினுடைய அற்புதமான அந்த குணங்களில் ஈடுபட்டு, யோகியினுடைய சன்னிதானத்தில் சென்றால் நமக்கு என்ன நிகழும் என்பதையும் காட்டி அவர் திருவடிகளை சரணமடையுங்கள் என்று தெளிவாக சொல்கின்றது இந்த பாடல். இன்னும் கூட கற்பகத் தருவே கனியின் சுவையே கனிவின் களிப்பே களிப்பின் அலையே பொற்பதம் அளிக்கும் பொழிவின் ஒளியே பொன்திரு அண்ணாமலை ஒளி மலையே நற்கதி அருளும் நாயகனே எம் நாவில் உறைந்திடும் நான்மறை பொருளே அற்புதமாகிய அன்னையே எங்கள் யோகிராம் சுரத்குமாரா என்று இன்னும் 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 அதில் பகவான்கிட்ட நைந்து உருகி பாடுகிற பாடலாக இருக்குது. வாழிய பாரத யோக நல் பிழம்பே. யோகி எப்படி பார்க்குறான்னா இந்த பாரத நாட்டினுடைய நல் யோக பிழம்பாக பார்க்கின்றார். வாழிய எங்கள் வினை தீர் மருந்தே, எங்கள் வினைகளை தீர்ப்பதற்காக வந்தவர் யோகி. வாழிய கீதை வழங்கிய விருது, கீதாச்சாரியனும் யோகியும் ஒண்ணுதான். வாழிய கீதை வழங்கிய குருவே வாழிய ராமச்சந்திர தருவே, சாட்சாத் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியே யோகிதான். வாழிய எங்கள் அன்பே அருளே வாழிய அறத்தின் முதலே முடிவே. அறத்தினுடைய குரலாக ராமன் ஒலித்தான். அந்த அறத்தின் ரூபமாக வந்தவர் யோகிராம் சுரத்குமார். வாழிய வாழிய எங்கள் யோகிராம் சுரத்குமாரன் என்று மிக அழகாக இந்த பாடல் நிறைவு பெறுகின்றது. அன்பே சரணம் எனும் கவிஞர் பெருமாள் ராசனுடைய பாடலை பாடி உங்களை மகிழ்விக்க வருகின்றார் திருமதி செல்லம்மாள் சங்கர் அவர்கள். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெய குரு ராயா. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெய குரு ராயா.
பகவான் ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் கி
ஜெய். ஓம்.
அன்பே சரணம், அருளே சரணம், குருவே சரணம், திருவே சரணம். யோகி ராமா சுரத குமாரா சரணம், பாதம் பணிந்தோம் சரணம். யோகி ராமா சுரத குமாரா, யோகி ராமா சுரத குமாரா, யோகி ராமா சுரத குமாரா, ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராய. கையினில் விசிறியும் சிரட்டையும் ஏந்தி களிப்புடன் பொங்கும் சிரிப்பினில் மிதந்து பொய்மையை பொசுக்கும் கனலன கணந்து பொய்கையாய் அருளாம் பெருக்கெடுத்தோடி மெய் மறந்தாடி பாடியே திரியும் மெய்யன் பித்தன் போலுள பெருமான் செய்யனல் பாதம் பணிவோம் காப்பான். யோகி ராம சுரது குமாரன், யோகி ராமா சுரத குமாரா, யோகி ராமா சுரத குமாரா, யோகி ராமா சுரத குமாரா, ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா. பாதங்கள் தரையினில் பதிந்தன எனினும் பரத்தினில் திளைக்கும் பரமனல் ஞானி ஆதியும் அந்தமும் எல்லா இறைவன் அளித்த நல்ல அமுத தெய்வ குழந்தை நாதியுமற்ற நாமையெல்லாம் காக்க நாயகனாக வந்தனல் வள்ளல் ஜோதியாய் திருவண்ணாமலை திகழும் யோகி ராம சுரது குமாரன் யோகி ராமா சுரத குமாரா யோகி ராமா சுரத குமாரா யோகி ராமா சுரத குமாரா ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா. தலையினில் பாகையும் பரந்த நல் நெற்றி தவிப்பை போக்கும் தீர்க்கனல் கண்கள் நிலை கொல உலகம் உயிர்த்திடும் மூக்கு நிர்மல சிரிப்பை உதித்திடும் செவ்வாய் அலையென பொங்கி நுரையென வழியும் அழகிய தாடியும் மீசையும் இணைந்த களையெழில் தவழ்ந்திடும் போலி உடை முகமே யோகி ராம சுரது குமாரன் யோகி ராமா சுரத குமாரா யோகி ராமா சுரத குமாரா யோகி ராமா சுரத குமாரா ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா. கொள்ளை சிரிப்பும் குலவிடும் அன்பும் கோல மயிலாய் நடமிடும் நடையும் கள்ளம் இல்லா கனிவும் பரிவும் கவலை போக்கும் கவின் மிகு நோக்கும் தெள்ள தெளிந்த அறிவும் பொலிவும் தேனினும் இனிய அமுதனர் சொல்லும் அள்ளி தருமன் அணைக்கும் மண்ணை யோகி ராம சுரது குமாரன் யோகி ராமா சுரத குமாரா யோகி ராம சுரத குமாரா யோகி ராம சுரத குமாரா ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா. உலக செய்திகள் தினமும் படிப்பான் உலகை நடத்திடும் உத்தம செல்வன் கலகல சிரிப்புடன் கனிந்த நல் பழமோ கனிவுடன் பாலும் அளிக்கும் நல் அன்னை பல வகை ஐயமும் பயமும் இருளும் பார்வையில் அகத்திடும் பரமனல் ஜோதி கலக்கம் போக்கி அணையோ மத்தன் யோகி ராம சுரத குமாரன் யோகி ராமா சுரத குமாரா யோகி ராமா சுரத குமாரா யோகி ராமா சுரத குமாரா. ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா. கற்பக தருவே கனியின் சுவையே கனிவின் கழிப்பே கழிப்பின் அலையே பொற்பதமளிக்கும் பொலிவின் ஒளியே பொன் திருவண்ணாமலை ஒளிர் மலையே நற்கதி அருளும் நாயகனேயம் நாவில் உறைந்திடும் நான் மறை பொருளே அற்புதமாகிய அன்னையே எங்கள் யோகி ராமா சுரத குமாரன் யோகி ராமா சுரத குமாரா யோகி ராமா சுரத குமாரா யோகி ராமா சுரத குமாரா. ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா. வாழிய பாரத யோக நல் பிழம்பே வாழிய எங்கள் வினை தீர் மருந்தே வாழிய கீதை வழங்கிய குருவே வாழிய ராம சந்திர தருவே வாழிய எங்கள் அன்பே அருளே வாழிய அறத்தின் முதலே முடிவே வாழிய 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 எங்கள் யோகி ராம சுரது குமாரன் யோகி ராமா சுரத குமாரா யோகி ராமா சுரது குமாரா யோகி ராமா சுரத குமாரா. ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா.